June ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு UGC NET exam இல் கேட்ட கேள்வியை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டோடு பொறுத்துக அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. பட்டியல் ஒன்றில் சிலப்பதிகாரத்தில் காணப்படும் ஆட்டங்கள் கொடுத்துருக்குறாங்க. பட்டியல் இரண்டில் அவற்றை ஆடிய தெய்வங்கள் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான விடையை வந்து நம்ம எந்த சிலப்பதிகார நூல்லையுமே தேடி கண்டுபிடிச்சிட முடியும். நம்ம வந்து சிலப்பதிகாரம் மூலமும் திறனாய்வும்னு டாக்டர் சீனிவாசன் எழுதின புத்தகத்தில் இதுக்கான பதிலை தேடி இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா கடலாடு காதையில் மாதவியின் ஆடல் நிகழ்ச்சிகள் அப்படிங்கிற தலைப்பில் பதினோரு வகையான ஆட்டங்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதிலிருந்து நாலு மட்டும்தான் நமக்கு வினாவுக்கு வந்திருக்குது. இதில் சிவன் ஆடின ஆட்டம் கொடுகொட்டி அப்படிங்கிற தகவல் இருக்குது. கண்ணன் அதாவது திருமால் ஆடின ஆட்டம் மல்லாடல் அப்படின்னு இருக்குது. அடுத்து முருகன் ஆடினது குடக்கூத்து அல்லது குடியாட்டம் அப்படின்னு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா துர்க்கை ஆடினது மரக்கால் ஆடல் அப்படின்னு இருக்குது. இப்போது நம்ம வினாவுக்கு வருவோம். கொடுகொட்டி சிவன், மல்லாடல் திருமால், குடையாட்டம் முருகன், மரக்காலாட்டம் துர்க்கை. அப்போ A four B two C one D three இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக இருக்கிறது தான் வந்து இந்த வினாவுக்கான பதில். இந்த கேள்வி வந்து பாடத்திட்டத்தில் எங்கே இருக்குது அப்படின்னா அலகு இரண்டுல காப்பியங்கள் அப்படிங்கிற தலைப்பில் பெருங்காப்பியங்கள் இருக்கு இல்லைங்களா, அதில் சிலப்பதிகாரத்துல தான் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. இது போன்ற UGC NET தொடர்பான பல்வேறு தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.